வீட்டுக்கே வரல. அந்த வீடு ஆசைப்பட்டா தூக்குனவுடனே அங்கே நின்று பார்த்துட்டு அவர் போய், நீங்கள் போக போக வெக்கமாக இருக்குது எனக்கு, பணம் தூக்குறேன் புருஷன் பணம் தூக்குறேனே பேசி கூப்பிடையில் மணி கரெக்டாக ஒரு மணி. ஒரு வீட்டை விட்டு மழை ஊற்றாத மழை நூற்றி எட்டு வரல. நூற்றி எட்டு வராதுக்கு முன்னாடி எங்கள் விட்டு ஐயா இந்த தேவை செய்ய போனார். டாக்டர் பட்டம் வந்து பத்திரிக்கை வரப்போது நம்மளுக்கு வந்து டாக்டர் பட்டம் எனக்கு கொடுக்க போகிறாங்க, எனக்கு பத்திரிக்கை வந்தவுடனே போவோம், பெங்களூருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு அவர் எல்லாருக்கிட்டையும் சொன்னார். சரி நம்ம வீட்டுக்காருக்கு டாக்டர் பட்டமே கொடுக்க போனாங்க. மழைன்னு இருக்காது வெயிலுன்னு இருக்காது. நூற்றி எட்டு வரல. நூற்றி எட்டு வராதுக்கு முன்னாடி எங்கள் விட்டு ஐயா இந்த தேவை செய்ய போனார். சாமத்துக்குள்ளேயும் போவார். ஒரு மணின்னு இருக்காது, ரெண்டு மணின்னு இருக்காது. அவர் போகையில் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். மழை அரச மரத்துக்கிட்டே இருந்தோம். முப்பத்தி மூணு வருஷமாக இருந்தோம் நாங்கள் அங்கே. வியாபாரத்துக்கு போகிறாரு இந்த தொழிலுக்கு அப்படின்னு எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. அப்புறம் அப்புறம் கவலையெல்லாம் விட்டுருச்சு. பிள்ளையெல்லாம் சிட்டு சிம்ளமாக இருக்கையில் இந்த தொழிலுக்கு போனாங்க. மழைன்னு இருக்காது வெயிலுன்னு இருக்காது. அப்போ நூற்றி எட்டு வரல. நூற்றி எட்டு வராதுக்கு முன்னாடி எங்கள் விட்டு ஐயா இந்த தேவை செய்ய போனார். போனால் பாச்சாமத்துக்குள்ளேயும் போவார். ஒரு மணின்னு இருக்காது, ரெண்டு மணி இருந்தாக்கா ரொம்ப சவாரி வரும். சவாரி வந்தால் போவார். ஒரு தரம் மழை ஊற்றாத மழை இருக்குது, ஊற்றிக்கிட்டு இருக்கு மழை, இவர் போகிறாரு. வந்து கூப்பிடையில் மணி கரெக்டாக ஒரு மணி. ஒரு வீட்டை விட்டு மழை ஊற்றாத மழை ஊற்றிக்கிட்டு அரச மரத்தில் எங்கள் காரு நிப்பாட்டியிருக்கோம். போய் எடுக்க போவார். போனாலும் அப்புறம் அப்புறம் எனக்கு இந்த பயமெல்லாம் தெரிஞ்சு போச்சு. போவாண்டாம்னே, நீங்கள் போக போக வெக்கமாக இருக்குது எனக்கு, பணம் தூக்குறேன் புருஷன் பணம் தூக்குறேனே பேசவே வரல. அந்த வீடு ஆசைப்பட்டா தூக்குனவுடனே அங்கே நின்று பார்த்துட்டு அவர் போய்த்தார். எனக்கு ரொம்ப அழுதுகிட்டு வீட்டை சுற்றி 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 அழுதுகிட்டு சாமான் சட்டு துணிமணி எதுவும் மேலேன்னு அழுது மாராச ஆரன்ஸ் வந்து வந்து சேதி சொல்ல விட்டி தான் எனக்கு வீடு கட்டி தாரேன்னு சொல்ல விட்டு தான் எனக்கு மனசு என்ன சாமோடி என் உயிர் என்னைக்கு இருக்கு இருக்கிறதோ அதை இன்னும் தேவை பண்ணுவேன். நீ என்ன எனக்கு சொல்கிறது போடின்ட்டு போய்த்தாருமா.
ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் சரி, நான் சம்பாதிச்சா தானே உனக்கு சோறு போட முடியும், நீ உன் வீட்டு வேலைக்கு அப்புறம் நான் தான் சம்பாதிச்சு போகிறேன் இருன்னு பேசாம இருந்துட்டேன். அதை பற்றி அதை பற்றி இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருச்சு.